வணக்கம், welcome to Star Police Academy, number one police academy in Tamil Nadu. நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில் எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிய ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். இன்னைக்கு மீண்டும் ரோந்து வாகனம் என்னும் சீரியஸ்ல டே நைன்டி ஒன்ல நம்ம சிறப்பாக அடி எடுத்து வச்சிருக்கோம். இந்த நைன்டி ஒன்ல எஸ்ஐ தேர்வு எழுத மாணவர்களுக்காக ஒரு புதிய புதிய கண்டென்ட்டாக கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் நம்ம எடுத்து பார்த்தோம்னா கூட ராக்கெட் எந்த விதியில வந்து செயல்படுது, அதே போல துப்பாக்கி சுடுதல் இருக்கிற விதி என்ன, அப்ப இது மொத்தமா சேர்த்து பார்க்கும்பொழுது எந்த விதியை வந்து அதிகப்படியா ஒரு இரண்டுக்கு மேற்பட்ட கேள்விகள் அமைஞ்சிருக்கு அப்படின்னா நியூட்டன்ஸ் லால இருந்து கேட்கப்பட்டிருக்காங்க. நியூட்டன்ஸ் லான்றது மூணு விதமான லான்றதான் அப்படி அப்படியே தெரிஞ்சுட்டு போயிட்டே இருப்பாங்க. கிராவிட்டி லான்னு ஒன்று இருக்கு, சரிங்களா? நியூட்டன் கிராவிட்டி, அதாவது புது ஈர்ப்பியல் விதி அப்படின்றது. இது மொத்தமா நியூட்டன்னா என்ன மொத்தமா நம்ம ஈஸியா பார்த்துடலாங்களா ஷார்ட்கட்டா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நியூட்டனின் விதிகள். இந்த நியூட்டனின் விதிகள் அப்படின்னா தேர்ட் லா மட்டும் ஞாபகம் இருக்கும். ஏன்னா டைலாக்கெல்லாம் ஒவ்வொரு விசைக்கும் அதற்கு எதிர் சமமான விசை உண்டு அப்படின்ற மாதிரி, நீ பத்த வெட்ட நெருப்பு உண்டுன்ற மாதிரிலாம் இருக்கு இல்லையா, அது போல. ஆனா ஃபர்ஸ்ட் விதினா என்ன, செகண்ட் விதினா என்னன்றது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல கன்ஃபியூஸ் ஆயிடுவாங்க. இப்போ முதல் விதினா தெரியும். முதல் விதியை வந்து நிலைமை விதி, லா ஆஃப் இனர்ஷியா. இரண்டாம் விதி அப்படின்னா விசையின் விதி, லா ஆஃப் ஃபோர்ஸ் அப்படின்றது ஒரு பேசிக்கான கான்செப்ட்ல மாணவர்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆவாங்க. ஸோ அதை பத்தி ஈஸியாக நம்ம பார்த்துடலாங்களா? இந்த நியூட்டன் விதி அப்படின்றத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஜஸ்ட் ஒரு புரிதலுக்காக தான். இதுல சொல்லப்பட்டிருக்கா சார் அப்படின்லாம் கிடையாது, கவனிச்சுக்கலாம். இந்த ஆப்பிள் மரத்துக்கு கீழே படுத்துட்டு இருந்தாரு, தூங்கி இருந்தாரு, மேலே வந்து விழுந்ததெல்லாம் எல்லாரும் கதையும் தெரியும். இதை நம்ம நியூட்டனாவே இருந்து யோசிச்சு நம்ம அதை பார்க்க போறோம். என்னன்னா இங்க இருக்குது இல்லையா ஆப்பிள், காத்து வந்து இங்க மோதும் போது இந்த ஆப்பிள் ஆடுது. இதை வந்து விதி ஒண்ணுக்கு நம்ம தொடர்புபடுத்தி ஷார்ட்கட்டா மெயின்ல செட் பண்ணிக்க போறோம். அந்த ஆப்பிள் கட்டாகி இங்க வந்து அவர் தலைமையில விளையாடுறதுக்கு முன்ன வரையும் ஒரு டிராவல் ஆகுது இல்லையா, அதை வந்து நியூட்டன் இரண்டாம் விதியா நம்ம தொடர்புபடுத்தி மைண்ட்ல ஷார்ட்கட்டா ஞாபகம் வச்சுக்க போறோம். அவர் மேல பட்டு பிச்சாகி அப்படி போகுது இல்லையா, அதை வந்து மூன்றாவது விதியா மைண்ட்ல செட் பண்ணீங்கன்னா இந்த இந்த விதி வந்து ரொம்ப ஈஸியாயிடும். ஸோ வாங்க அதை பத்தி நம்ம பார்த்துடலாம். முதல் விதி, நியூட்டனின் முதல் விதியை நம்ம பார்க்குறோம். அப்ப முதல் விதி அப்படின்றது என்னன்னா, காற்றால் அசைக்கப்படுது, அப்படி அசைக்கப்படும் பொழுது ஓய்வு நிலையில இருக்கிறது, அதை எதிர்க்குது, அதனால அது கட் ஆகுது. ஸோ இதுதான் முதல் விதி. அப்ப என்ன சொல்லலாம் நம்ம இதை முதல் விதியை இந்த பிக்சர்ல கொடுத்துருக்கோம் பாருங்க. ஆப்பிள் எதுவுமே கட் ஆகல, காற்று மட்டும் வந்து விழுது. இதுதான் முதல் விதி அப்படின்னு நம்ம சொல்றோம், சரிங்களா? முதல் விதி இது ஜஸ்ட் புரிஞ்சுக்க.
தேரியை பார்க்கும்போது உனக்கு ஈஸியாக இருக்கும். சரிங்களா? This law states that everybody continues to be in its states of rest of the states uniform motion along the straight line unless the act upon by some external force. என்ன அப்படின்னா, எந்த ஒரு பொருளும் புறவிசை ஏதும் செயல்படாத வரை தமது ஓய்வு நிலையோ அல்லது தொடர்ந்து நேர்கோட்டில் இயங்கும் இயக்க நிலையோ என்ன பண்ணாது, ஃபுல் அண்ட் ஃபுல்லா தொடர்ந்து அதே நிலையில தான் இருக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் விதியா நம்ம சொல்றாங்க. ஒன்றும் கிடையாது, ஒருத்தனை சீண்டாத வரையும் அவன் அதே நிலையில தான் இருப்பான்னு சொல்றாங்க இல்லைங்களா? அதுதான் நிலைமம் விதி அப்படின்னு நம்ம சொல்றாங்க. இது இதுக்கு இன்னொரு பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னா நிலைம விதி. நிலைமத்தை விளக்குறதால இதுக்கு வந்து நிலைம விதி, நிலைம விதி அப்படின்னு சொல்றாங்க. விசையை வந்து வரையறுக்குது. சார் எனக்கு புரிஞ்ச மாதிரி தான் சார் இருக்குது அப்படின்னா புரிஞ்ச மாதிரி தான் இருக்கும். இப்போ இன்னும் கொஞ்சம் கவனிக்கலாம். ஒரு மரத்துல அந்த ஆப்பிள் போயிட்டு காத்து போயிட்டு படும் பொழுது அது ஓய்வு நிலையில் இருக்கு இல்லையா, அது படாத வரையும் அது அப்படியே தான் இருக்குன்னு சொல்றதுதான் இந்த முதல் விதின்னு சொல்றாங்க. வேற எதுவும் கிடையாது. ஒவ்வொரு பொருளும் புறவிசை ஏதும் செயல்படாத வரையில் தமது ஓய்வு நிலையிலோ அப்படியே இருக்கிறதோ அல்லது சீராக இயங்கிக் கொண்டிருக்கும் நேர்கோட்டு நிலையிலோ தொடர்ந்து இருக்கும் அப்படின்றது. இது வரையும் புரியுது இல்லையா? இது வந்து இந்த விசை வந்து செயல்படாத வரையே அது அப்படியே இருக்குன்னு சொல்றதால இது விசையை டிஃப டெஃபினேஷன் கொடுக்கறதால விசை வரையறுக்குதுன்னு நம்ம சொல்றாங்க. ஆனா இதை ஏன் இனர்ஷியாவை விளக்குது அப்படின்னா, நிலைமத்தை ஏன் விளக்குது அப்படின்னா, நிலைமத்துக்கும் ஓய்வு நிலைக்கும் ஒரே டெஃபினேஷன் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இனர்ஷியா வேற, அதே போல ஓய்வு நிலைன்றது வேற. ஓய்வு நிலைன்றது அமைதியா இருக்கிறது. இனர்ஷியான்றது ஒரு புரிதலுக்காக ஞாபகம் வச்சுக்க. என்ன அப்படின்னா, ஒரு வெறி நாய் ஞாபகம் வச்சுக்க. என்னன்னா, ஒரு வெறி நாய் ஒண்ணு படுத்துட்டு இருக்கு அப்படின்னா அதை போயிட்டு நம்ம டிஸ்டர்ப் பண்றோம்னா என்ன பண்ணுது, நம்மளை எதிர்க்கும், கடிக்கிறதுக்கு வரும், உனக்கு அவ்வளவுதான் பாத்துக்க ப்ரோ, ஒரு அளவுக்கு தான் அப்படின்ற மாதிரி நம்மளை சொல்லணும்ல. அது போலதான் இனர்ஷியான்றது ஒண்ணு ஓய்வு நிலையில இருக்கலாம் அல்லது நேர்கோட்டு நிலையில தொடர்ந்து போயிட்டு இருக்கலாம். அதை நம்ம ஒரு ஃபோர்ஸை கொடுத்து பண்ணும்போது அது எதிர்க்கும். அப்படி எதிர்க்கிறது தான் நிலைமம்னு சொல்லுது. அதை ஏன் சார் முதல் விதிக்கு சொல்றாங்கன்னா, ஆமா, அந்த ஆப்பிள் இருக்கும் பொழுது காற்று அதை மேல போய் படும்போது அந்த காற்று வர திசையை அது எதிர்க்குது. எதிர்க்கிறதால என்ன ஆகுது, கட் ஆகுது. அதனாலதான் முதல் விதிக்கு என்ன சொல்றாங்க, நிலைம விதி என்று வரையறுக்கப்படுகிறது. மறக்க மாட்டோம் இல்லையா, நிலைம விதின்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னு. சரி, இந்த நிலைமம் வந்து மூணு வகையா வகைப்படுத்தப்படுது. நிலைமத்தை பத்தின கான்செப்டுமே நான் சொல்லியிருக்கேன் பாருங்க. என்ன அப்படின்னா, ஒவ்வொரு பொருளும் தன் மீது சமன் செய்யப்படாத புறவிசை எதுவும் செயல்படாத வரையில் தனது ஓய்வு நிலையோ அல்லது சென்று கொண்டிருக்கும் நேர்கோட்டு நிலையோ மாற்றுவதை எதிர்க்கும் நிலை. நல்லா தெரிஞ்சுக்கணும், மாற்றுவதை எதிர்க்கும் நிலை. நிலைமம்னா நிலையா இருக்கிறது அப்படின்ற ஒரு தவறான கண்ணோட்டம் வந்து இருக்கு, அது கிடையாது, எதிர்க்கும் நிலை. சரி, இந்த நிலைமம் வந்து மூணு விதமா நம்ம ஈஸியா சொல்லிடலாம் ராஜா. எப்படி அப்படின்னா, ஆஹ் ஒரு பேருந்துல பேருந்தை வச்சு முடிச்சிடலாம் பாருங்க. இப்போ ஒரு பேருந்துல நம்ம இருக்கோம் அப்படின்னா நம்ம ஓய்வுல இருக்கிறோம்.
பேருந்து டக்குன்னு மூவ் பண்ணும்போது, பேருந்து முன்னோக்கி போகும்போது அதை நம்ம எதிர்க்கிறோம். அந்த நிலைமம்ன்றது எதிர்க்குது. அதனால நம்ம பின்னோக்கி போறோம். அப்ப இதுக்கு பேர் என்னது? ஓய்வில் நிலைமம், ரெஸ்ட் ஆஃப் இனர்ஷியான்னு நம்ம சொல்லலாம். இது அதே பேருந்து அதே பேருந்து தான். இந்த சைடு நம்ம திருப்பும் போது ஒரு திசை மாறும் போது அந்த திசைக்கு ஆப்போசிட்டா நம்ம திரும்புவோம். அப்ப என்னது? திசையில் நிலைமம். ஏன்னா பேருந்து செல்லும் திசைக்கு நம்ம அது வலது புறமா திரும்பிச்சுன்னா நம்ம இடது புறமா திரும்புவோம். அப்ப என்னது? இது திசையில் நிலைமம். இயக்கத்தில் நிலைமம்னா பேருந்து இயங்கிக் கொண்டிருக்கும் போது நம்மளும் இயக்கத்து நிலையில இருப்போம். டக்குன்னு பிரேக் அடிச்சா முன்னாடி போய் கம்பில் இடிச்சுக்கிறோம் இல்லையா, அது நிற்கும் போது நம்ம போறோம். அப்போ இயக்கத்தை நம்ம அது நிறுத்துறதை நம்ம எதிர்க்கிறோம். அப்படின்னா அது இயக்கத்தில் நிலைமம். அது போல இந்த நிலைமம் என்பது மூணு வகையா வகைப்படும். நிலைமத்தின் வகைகள் inertia of rest, inertia of motion, inertia of direction. ஓய்வில் நிலைமம், இயக்கத்தின் நிலைமம், திசையில் நிலைமம் என்று மூன்று வகையாக குறிப்பிடுவாங்க. நம்ம ஸ்கூல் டெக்ஸ்ட் புக்ல இலைத்தலை மரங்கள் ஆடும்போது அது வந்து என்னது ஓய்வு நிலையம்னு சொல்றாங்க. ஆமா, ஓய்வு நிலையில மரம் இருக்குது, அதை நம்ம பிடிச்சி ஆட்டும் போது இலை இதை அதை எதிர்க்குது, எதிர்க்கிறதுனால கட்டாய் கீழே வந்து விழுது. அதான் நம்ம சொல்றது. சரிங்களா? ஸோ இது புரிஞ்சிருக்கும் நம்புறோம். நெக்ஸ்ட் நம்ம எதை பத்தி பார்க்கலாம்னா நியூட்டனுடைய இரண்டாவது விதியை நம்ம பார்க்குறோம். இரண்டாவது விதின்றது என்னது? ஆப்பிள் அங்கிருந்து கட் ஆயிடுச்சு, அது வரக்கூடிய அந்த பாதையை மட்டும் நம்ம பார்க்குறோம். நியூட்டனுடைய இரண்டாவது விதி. இரண்டாவது விதி ஒரு புரிதலுக்காக தான் அந்த ஷார்ட்கட். என்னன்னா ஒரு புரிதலுக்காக எப்படி நம்ம சொல்லலாம்னா, இங்கிருந்து ஒரு கல்லை வந்து இப்படி விடுறோம் அப்படின்னா எந்த ஆபத்தும் ஏற்படாது. இது தொலைவு அதிகரிக்க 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 விசையின் திசையிலேயே, சரிங்களா, அதனுடைய இயக்கம் வந்து அதிகமா போகும். அதனுடைய ஃபோர்ஸு ஹைட் அதிகரிக்க அதிகரிக்க அதிகமா வரும் அப்படின்றத சொல்றதா இந்த இரண்டாவது விதி நம்ம சொல்றோம். சரிங்களா? அப்ப இது எதை சொல்லுது இரண்டாவது விதி? இந்த டயர் இந்த டயக்ராம்ல கொடுத்துரும் பாருங்க, ஆப்பிள் கட் ஆகுறது. இது எதை சொல்லுது? விசை எவ்வளவு ஃபோர்ஸா வருது, ஹைட் ஆக ஆக வருதுன்றது சொல்லுது இல்லையா? அதனாலதான் இதுக்கு பேரு விசையின் விதி என்று அழைக்கப்படுகிறது. ஸோ அதை பத்தி நம்ம பார்த்துடலாங்களா? ஒரு பொருளின் ஒன்றின் மீது செயல்படும் விசையானது அப்பொருளின் உந்த மாறுபாட்டு வீதத்துக்கு நேர் தகவில் அமையும். உந்தம், மொமெண்டம்னா என்ன? உந்தம்ன்றது ஒரு உந்தம்னா நல்லா புரிஞ்சுங்க. உந்தம்ன்றது இப்போ ஒரு கல்லை எடுத்து ஒருத்தர் மேல அடிக்கிறதுக்கும் அதே அளவு கல் அளவு இருக்கிற ஒரு பஞ்சை எடுத்து அடிக்கிறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. இப்போ ஒரு தலக்காணி நம்ம மேல வந்து மோதுறதுக்கும் செங்கல் அந்த அளவுக்கு பாறாங்கல் மோதுறதுக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கு. அப்போ உந்தம் என்பது இந்த திசை வேகத்துடன் சேர்ந்த நிறை இன்ட்டு திசை வேகம் சொல்லலாம். நிறை, அதுல எவ்வளவு நிறை இருக்கோ அந்த நிறையும் திசை வேகமும் சேர்ந்தாதான் உந்தம்னு சொல்றோம். அப்போ உந்தம் மாறுபாட்டு விதத்துக்கு நேர் தகவல் அமையும். உந்தம் மாறுபடும் திசையிலேயே அந்த விசை வந்து அமையும்னு சொல்றாங்க. இது எதை அளக்கிறதுக்கு உதவுது அப்படின்னா விசையின் எண் மதிப்பு அளக்கிறதுக்கு உதவுது. This law help us to measured amount of force. சரிங்களா? விசையின் எண் மதிப்பை அளவிட பயன்படும் விதி எது அப்படின்னு பார்த்தா எதை நம்ம சொல்லலாம்?
நியூட்டன் இரண்டாம் விதியை நம்ம சொல்லலாம். அதனாலதான் so it's also called law of force நம்ம சொல்றாங்க. மொமெண்டம் பத்தி நம்ம ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன். இயங்கும் பொருளின் நிறை மற்றும் திசைவேகத்தினுடைய பெருக்கல் பலன் தான் என்ன சொல்றோம்? P equal to M into V. M means என்னது? அதனுடைய மாசு, we into velocity. இது ரெண்டும் சேர்ந்து தான் உந்தம் நம்ம சொல்றோம். சரிங்களா? உந்தம்ன்றது வெக்டார் அளவுன்னு நம்ம பார்க்குறோம். நம்ம பையனுக்கு வெக்டார் அளவுனா என்ன, ஸ்கேலார் அளவுனா என்னன்னு எக்ஸாம்ல போய் கன்ஃபியூஸ் ஆயிடும். என்ன வெக்டார் அளவுனா ஸ்கேலார் அளவுனா ஆல்ரெடி நம்ம சொல்லியாச்சு. வெக் ஸ்கேலார் அளவு வெக்டார் அளவு அப்படின்றது என்ன? ஸ்கேலார் அப்படின்றது எண் மதிப்பு, வெக்டார் அப்படின்றது எண் மதிப்பு மற்றும் திசை பண்பை கொண்டதுதான் இந்த வெக்டார் அளவு நம்ம பார்க்குறோம். சரிங்களா? விசையின் எண் மதிப்பு உந்தத்தால் அளவிடப்படுகிறது. இதனுடைய எஸ்ஐ அலகு என்னது? Kilogram metre inverse one. C G S அலகு முறையில பார்க்கும்போது கிலோ சென்டிமீட்டர் வினாடி இன்வெர்ஸ் ஒன்னு நம்ம மாற்றப்படுது. சரிங்களா? நியூட்டனுடைய மூன்றாவது விதியை நம்ம பார்த்துடலாம். என்ன சார் நியூட்டன் மூன்றாம் விதி? எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். அந்த ஆப்பிள் அவர் தலைமையில பட்டு பிச்சாகி கீழே போய் விழுது. அப்போ ஒவ்வொரு விசைக்கும் அதற்கு எதிர் சமமான விசை இருக்கு. அப்போ force A equal to minus force பின்னு நம்ம சொல்லலாம். ஒவ்வொரு விசைக்கும் அதற்கு எதிர் சமமான விசை இருக்கு. ஒவ்வொரு விசை எஃப் எஃப்ஏ எஃப்பி நம்ம வைக்கிறோம். சமமான எதிர் விசைன்றதால மைனஸ், அதுதான் எஃப்ஏ மைனஸ் எஃப்பி நம்ம சொல்றோம். இது எங்கெல்லாம் சார் பயன்படுது? நியூட்டனின் மூன்றாம் விதி எங்கெல்லாம் பயன்படுதுன்னா பறவை பறத்தல்ல நியூட்டன் மூன்றாம் விதி வந்து பயன்படுது. அதுக்கடுத்து நீச்சல் வீரர்கள் நீச்சல் அடிக்கும் போது தண்ணி இப்படி தள்ளும் போது அதுக்கு ஆப்போசிட்டா நம்ம போறோம். அதுக்கடுத்து துப்பாக்கி சூடுதல்லையும் இந்த நியூட்டனுடைய மூன்றாவது விதி வந்து பயன்படுது. இது ப்ரீவியஸ் இயர்ல கேட்ட கொஸ்டின். அடுத்து நியூட்டனுடைய பொது ஈர்ப்பியல் விதியை நம்ம பார்த்துடலாம். நியூட்டன் பொது ஈர்ப்பியல் விதி என்ன? நியூட்டன் பொது ஈர்ப்பியல் விதின்றது அண்டத்தில் இருக்கிற ஒவ்வொரு பொருளும் துகள்களும் பிற துகள்களை ஒரு குறிப்பிட்ட விசையில கவர்ந்து இழுக்குது. சரிங்களா? அவ்விசையானது அவ்விசையானது நிறைகளின் பெருக்கல் பலனுக்கு M one into M two பெருக்கல் பலனுக்கு நேர்த்தகவிலும் அவற்றுக்கிடையே உள்ள தொலைவின் இருமடிக்கு எதிர்த்தகவிலும் அமையும் அப்படின்றதான். அப்போ F direction proportional to M one into M two divide by R square force. சரிங்களா? இதை ஞாபகம் வச்சிங்கனாலே ஈஸியாக புரிஞ்சிடும். அதை டவுனில் நான் கொடுத்துருக்கேன். சரிங்களா? F direction proportional to M one into M two. அந்த விசையானது நிறைகளின் பெருக்கல் பலன், நிறைனா M one into M two divide by R ஸ்கொயர்ன்றது இடைப்பட்ட தொலைவு, அவ்வளோதான். ராக்கெட் ஏவுதல்ன்றது நியூட்டன் மூன்றாம் விதி மட்டும் கிடையாது. அதன் கூட நியூ ராக்கெட்ன்றது இங்க செலுத்தின அந்த ஃபோர்ஸு கடைசியாக எண்டிங் ஆகிற வரையும் அதே வேகத்துல அதே நேர்கோட்டில் போகணும். நம்ம தீபாவளிக்கு ஒரு ராக்கெட் மாதிரி இப்படி இப்படி போயிட்டு கூரையில சொருகிற மாதிரி போகக்கூடாது. அதனால அது கூட என்ன விதி இன்னொன்று செயல்படுது அப்படின்னா நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதின்றது. அப்போ மூன்றாம் ராக்கெட் ஏவுதல்ல மூன்றாம் விதியும் நேர்கோட்டு உந்த அழிவின்மை விதி இந்த ரெண்டுமே பயன்படுது. சரி, நியூட்டன் ஈர்ப்பியல் விதியால வேற என்னெல்லாம் பயன்பாடுகள் இருக்கு அப்படின்னா கோள்கள் கிரகணங்களை பத்தின அந்த ஒரு கான்செப்டை வந்து அறியறதுக்கும், விதைகள் முளைத்தலை பத்தின ஆய்வுக்கும், கோள்கள்ல மாற்றங்கள் அதோடைய நிறைகள் இதை பத்தின எல்லா தகவல்களுக்குமே அறிவதற்காக இந்த நியூட்டன் ஈர்ப்பியல் விதி வந்து பயன்பாடா இருக்கு. அதை பத்தின டீட்டெயில் நம்ம தியரிட்டிக்கலா பார்த்துடலாங்களா?
அண்டத்தில் உள்ள விண்பொருட்களுடைய பரிணாமங்களை, டைமென்ஷனை வந்து அளக்கிறதுக்கு பயன்படுது. புவியின் நிறை, ஆரம், புவியினுடைய ஈர்ப்பு முடுக்கம், இது எல்லாத்தையுமே துல்லியமா கணக்கிடுறதுக்காக மாஸ் ஆஃப், சரிங்களா, mass of earth, radius of earth, acceleration due to gravitation etcetera can be calculate with, சரிங்களா, ஹையர் அக்யூரசி, ரொம்ப அதிகப்படியான அக்யூரசியில் அளக்கிறதுக்காக இது பயன்படுது. அது மட்டும் இல்லாம இது வேற எதுக்கு சார் பயன்படுது அப்படின்னா, புதுசா எதுனா விண்மீன்களோ இல்லை கோள்களோ இந்த கண்டுபிடிப்புக்காக இந்த விதியை வந்து அதிக அளவில் பயன்படுத்துறாங்க. சரிங்களா? சில நேரங்களில் பார்க்கும்போது சீரற்ற நகர்வு இருக்கும், வாபிளிங் இருக்கும். அந்த வாபிளிங்கும் இந்த விதியால வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கடுத்து பார்க்கும்பொழுது தாவரங்களுடைய விதை முளைத்தல் இருக்கிற தத்துவத்தை ஈஸியாக நம்ம இதன் மூலமா விளக்கலாம். விண்பொருட்களுடைய பாதையை வரையறை செய்யறதுக்கும் இந்த விதி வந்து பயன்படுது. சரிங்களா? இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த வீடியோ தொகுப்பு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் நம்புறோம். Thanks for வாட்சிங் this video. நமது ஸ்டார் போலீஸ் அகாடமியில எஸ்ஐ மற்றும் பிசி மாணவர்களுக்கு உண்டான மாணவர் சேர்க்கை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மேலும் தகவல்களை அறிந்து கொள்ள ஸ்கிரீன் உள்ள எண்ணை தொடர்பு கொள்ளவும். நன்றி.